வணக்கம், welcome to Sumithra's kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் மைசூர் பாக்கு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். 1 கப் கடலை மாவு, 1 கப் தண்ணி, 2 கப் நெய், 2 கப் சர்க்கரை எடுத்துக்கோங்க. இப்போது இந்த கடலை மாவை நல்லா ஜலிச்சிக்க போகிறோம். கடலை மாவு ரொம்ப நைஸாக இருக்கணுங்க. அப்போ தான் உங்களுக்கு மைசூர் பாக்கு சாஃப்டாக வரும். இதை ஒரு பாத்திரத்தில் போட்டு ஒரு அரை கப் தண்ணி போட்டு நல்லா கட்டி இல்லாமல் பஜ்ஜி மாவுக்கு எப்படி கலந்து போமோ அது மாதிரி கலந்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு வாண்லி எடுத்துகிட்டு மீதி அரை கப் இருக்குல்லங்க, அந்த தண்ணியை போடுங்க. 2 கப் சர்க்கரை எடுத்திருக்கோம், அதை போடுங்க. அதை இப்போ கேஸ் மேலே வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இது வந்து கரைஞ்சா போதும். இதுக்கு வந்து உங்களுக்கு எந்த ஒரு பதமுமே தேவையில்லை. இது கரைஞ்சிட்டா அந்த மாவை நம்ம இதில் கொட்டிடலாம். எங்கள் அம்மா பண்ணும்போதெல்லாம் நாங்கள் வந்து மேலே தூவுவோம் இந்த கடலை மாவை. அப்படி கடலை மாவு மேலால் தூகும் போது என்ன ஆகும்னா சம்டைம்ஸ் கட்டி ஆகிடுது. இந்த மாதிரி கரைச்சா கட்டி ஆகிறது கொஞ்சம் கம்மியாகிறது. ஸோ இப்போ பாருங்கள், இந்த மாவு வந்து நம்ம அந்த சுகர் கரைஞ்ச உடனே அதில் போடுறோம். போட்டுட்டு நல்லா கிண்டிகிட்டே இருக்கணுங்க. நீங்கள் இந்த மைசூர் பாக்கு முடிகிற வரைக்கும் நீங்கள் கிண்டிட்டு தாங்க இருக்கணும். அப்போ தான் அது நல்லா வரும். ஸோ இப்போ நான் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். இந்த மாதிரி தேய்ச்சி தேய்ச்சி கிண்டுங்க, அப்போ தான் கட்டி ஆகாது உங்களுக்கு. ஸோ இந்த டயத்தில் நமக்கு கொஞ்சம் டைம் கிடைக்கும். இப்போ நம்ம ஒரு பிளேட்டில் நெய் க்ரீஸ் பண்ணி வச்சுன்ட்டோம். இப்போது இது வந்து கிண்டிகிட்டே இருக்கும்போது நம்ம என்ன பண்ணுவோன்னா, ஒரு தாளிக்கிற கரண்டியில் இந்த மாதிரி நெய் எடுத்துக்கோங்க. பக்கத்தில் இருக்க கேஸில் சிம்மில் இந்த நெய்யை சூடு பண்ணுங்கள். இந்த சூடு பண்ணி சூடு பண்ணி இந்த மைசூர் பாக்கு பண்ணுறோம்லங்க, இந்த மாவு மேலே கொட்டணும்.
இந்த மாவும் நெய்யும் நல்ல டெம்பரேச்சரில் இருக்கும்போது நீங்கள் நெய்யை அந்த மாவு மேலே போடும்போது அந்த நெய் அப்படியே பொங்கி வருங்க.
நியர்லி 6 டைம்ஸ் இந்த மாதிரி வந்து சூடு பண்ணி அந்த மாவு மேலே போட்டேன். அந்த மாவு நல்லா நுரைச்சிது. ஸோ நியர்லி 30 to 35 minutes ஆயிருக்குங்க இது முடிக்கிறதுக்கு. ஸோ இந்த அளவுக்கு நீங்கள் கிண்டிங்கன்னா தான் இது வந்து நல்லா வரும். இப்போ பாருங்கள், அந்த கொஞ்சம் கொஞ்சமாக அந்த நெய்யை போட்டு போட்டு கிண்டிகிட்டே இருக்கேன். இது இன்னும் வரலை. மைசூர் பாக்கு பதம் வரும்போது நல்லா தெரியும் பாருங்கள், கோடு கோடாக வருங்க.
இந்த பதம் வந்தவுடனே கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கிண்டுங்கங்க. இங்கேருந்து ஒரு 7 to 8 மினிட்ஸில் இதில் அப்படியே கோடு கோடாக மைசூர் பாக்கு மாதிரி எல்லா சைட்லேருந்தும் வருங்க. தென் நல்லா நெய் விடும், மாவு பொங்கி வரும். அந்த நெய் விடுற ஸ்டேஜில் நெய் க்ரீஸ் பண்ண பிளேட்டில் இதை எடுத்து போட்டுட்டு 5 மினிட்ஸில் கேக்ஸாக கட் பண்ணிங்கன்னா வெரி டேஸ்டி மைசூர் பாக்கு ரெடிங்க. Wish you all a happy, healthy and prosperous new year. உங்களோட வாழ்க்கை மைசூர் பாக்கு மாதிரி ஸ்வீட்டாக இருக்கட்டும். Thank you.